பிரபல ஆடை தயாரிப்பு நிறுவனமான ரேமண்ட்ஸ் நிர்வாக இயக்குநர் gautamsinghania வெளிநாட்டு கார்களை இறக்குமதி செய்ததில் வரி ஏய்ப்பு செய்தமைக்காக அரசுக்கு முன்னூற்று இருபத்தெட்டு கோடி ரூபாய் ஒருத்தல் கட்டணம் செலுத்தியிருக்கிறார். அதாவது அபராதம் செலுத்தியிருக்கிறார். கார்கள் மீது அளப்பரிய காதல் கொண்டுள்ள ரேமண்ட்ஸ் குரூப்பின் நிர்வாக இயக்குநர் gautamsinghania உலகம் முழுவதும் இருந்து அரிய வகை சொகுசு கார்களை இறக்குமதி செய்து வருகிறார். இதுபோல் இறக்குமதி செய்யப்பட்ட கார்களில் அவரிடம் நூற்றி முப்பத்தி எட்டு பழமை வாய்ந்த விண்டேஜ் கார்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் கார்களை இறக்குமதி செய்யும் போது அதன் மதிப்பை குறைத்து காட்டி இருநூற்றி இருபத்தி ஒன்பது கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக gautamsinghania மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து வரி ஏய்ப்பு வட்டியும் சேர்த்து முன்னூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலுத்தும்படி ஒன்றிய அரசின் நேரடி வரி புலனாய்வுத்துறை சார்பில் சிங்கானியாவுக்கு நோட்டீஸ் பறந்தது. இதை ஏற்றுக்கொண்ட gautamsinghania முன்னூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் ஒருத்தல் கட்டணத்தை முழுமையாக செலுத்தியிருக்கிறார். ஃபெராரி கார்கள் மீது அளவு கடந்த மோகம் கொண்ட கௌதம் சிங்கானியாவிடம் இல்லாத கார்களே இல்லை என சொல்லலாம். கார்கள் மீது அந்த அளவுக்கு காதல் கொண்ட சிங்கானியா அண்மையில்தான் தனது மனைவியை விட்டு விலகுவதாக அறிவித்தார். அதற்கு முன்பு தன்னை பெற்று வளர்த்து ஆளாக்கி செல்வ சீமானாக்கிய தந்தையை விரட்டியடித்த கதைதான் மிக மிக சோகமானது. இந்த கௌதம் சிங்கானியாவின் தந்தை விஜய் சிங்கானியா தான் ரேமண்ட்ஸ் ஆடை தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதை உலகெங்கும் பரவச் செய்தவர். அப்போது அவர் தொழிலதிபர் அம்பானியிடம் போட்டி போட்டு தொழில் செய்து வந்தார். மும்பை கம்பலா ஹில்ஸில் ஜே கே மாளிகை எனப்படும் விஜய் சிங்கானியாவின் வீடுதான் இன்றைக்கு இந்தியாவிலேயே மிக விலை உயர்ந்த இரண்டாவது பணக்கார வீடு. இந்த வீடு அம்பானி வீட்டுக்கு அடுத்ததாக விலை மதிப்பு வாய்ந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. விஜய் சிங்கானியாவுக்கு இரண்டு மகன்கள். மூத்த மகன் பல ஆண்டுகளுக்கு முன்பே குடும்பத்தாருடன் கோபித்துக் கொண்டு நீங்களும் வேண்டாம், உங்க சொத்துக்களும் வேண்டாம் என சிங்கப்பூருக்கு போய் செட்டில் ஆகிவிட்டாராம். இதையடுத்து இளைய மகன் கௌதம் சிங்கானியாவை ரேமண்ட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநராக நியமித்த விஜய் சிங்கானியா தனது அனைத்து சொத்துக்களையும் இளைய மகன் கௌதம் சிங்கானியாவின் பெயருக்கு உயில் எழுதி கொடுத்து விட்டார். வாழ்க்கையில் இதுதான் விஜய் சிங்கானியா செய்த மிகப்பெரிய தவறு. சொத்துக்களும் ரேமண்ட்ஸ் நிறுவனத்தின் பொறுப்புகளும் தன் பெயருக்கு வந்தவுடன் தந்தை விஜய் சிங்கானியாவை வீட்டை விட்டே துரத்திவிட்டார் gautamsinghania. இத்தனைக்கும் இந்தியாவின் இரண்டாவது பெரிய அந்த பணக்கார பங்களாவில் தனக்கென ஒரே ஒரு அறை மட்டும் ஒதுக்கி தரும்படி மகனிடம் கேட்டிருக்கிறார் அப்பா விஜய் சிங்கானியா. ஆனால் அகில உலக காரோட்டியான gautamsinghania பெட்ரூம் மட்டுமல்ல, எரவானத்துல கூட இடம் தர முடியாது என விரட்டி அடித்திருக்கிறார். இதனால் தனது எண்பத்தி ஐந்தாவது வயதில் மும்பையில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாடகைக்கு எடுத்து வசித்து வரும் தொழிலதிபர் விஜய் சிங்கானியா செலவுக்கு பணமில்லாமல் வறுமையில் வாடுவதாக கூறி வருகிறார். தந்தைக்கு சோறு போட மனமில்லாத இத்தகைய சூழ்நிலையில்தான் வரி ஏய்ப்புக்காக முன்னூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாயை அசால்ட்டாக பெனால்டி கட்டியிருக்கிறார் gautamsinghania. தந்தையின் ஜே கே மாளிகையில் கார் மியூசியம் அமைத்து அங்கே நூற்றுக்கணக்கான கார்களை தங்க வைக்கவும் ஏற்பாடு செய்து வருகிறார். என்ன உலகமடா இது!